அப்போ 46ன்னு சொல்லும் போதே 4 6ங்கிற 2 எண் வந்துடுது. இந்த 46 எண்ணுக்குமா ஒரு புதுமையான ஒரு விஷயம் வந்து என்னன்னு கேட்டிங்கனாக்க, இப்போ எல்லாம் இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸ் நிறையா இருக்குது. ஃபெர்டிலிட்டிக்குன்னே இப்போ நிறையா விஷயங்கள் பண்ண வேண்டியிருக்கு. இந்த இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளத்தை அந்த காலத்திலேயே நம்ம இந்த நியூமராலஜிக்கு குரு, எண்கணிதத்துக்கு குரு அப்படின்னு சொல்ல போனால் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்க பகவான் ஆதி சங்கரர் தான் இதுக்கு ஆதி குரு. இவர் தான் வந்து இந்த நியூமராலஜிக்கு ஆதி குரு. இது எப்படி நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கனாக்க, அவர் எழுதின சௌந்தரிய லகரின்னு ஒரு புஸ்தகத்தில் ஒவ்வொரு ஸ்லோகம் 100 ஸ்லோகம் இருக்கும் அவருக்கு. அந்த ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் பலசுருதின்னு அதில் எழுதியிருப்பாங்க. இந்த ஸ்லோகத்தை படித்தா இது பலன் கிடைக்கும், இது படித்தா. அப்போ 46ஆம் நம்பருக்கு நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னாக்க சத்புத்திர பேரும் உண்டாகும்னு எழுதியிருக்கு. அப்போ புத்திர பேர் உண்டாகும்னு எழுதும்போது ஏன் வந்து ஆதிசங்கரர் வந்து 46 செலக்ட் பண்ணார்னா, மனிதனுடைய குரோமோசோம் எண்ணிக்கை 46. ஸோ அதனால தான் இந்த 46ஆம் நம்பர் ஸ்லோகத்தை நமக்கு அவர் தேர்வு பண்ணியிருக்காரு. அதை நம்ம படிக்கும்போது அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாடி நம்ம பழைய அறிஞர்கள் அப்படின்னு சொல்லி பழைய ரிஷிகள், பழைய ஆளுக அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்களுடைய ஞான திருஷ்டியில் கண்டுபிடிச்சதை தான் இப்போ நம்ம சயின்டிஃபிக்காக நம்ம அதை ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ராமானுஜர்னு நம்ம சொல்கிறோம், கணித மேதை ராமானுஜம். அவர் வந்து எந்த விதமான இன்ஸ்ட்ருமெண்ட்டும் எதுவுமே இல்லாமல் வெறும் பழைய பேப்பர் பழைய பென்சில் வச்சு எழுதின தியரத்துக்கு தான் இன்னமும் சூப்பர் கம்ப்யூட்டர் வச்சு கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்காங்க.